Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாவில்வம் செடி பற்றி பார்க்க போகிறோம். இந்த மகாவில்வம் ஒரு அற்புதமான சுவாமிக்கு வைக்கக்கூடிய இலைகளில் ஒன்றுங்க. ரொம்ப விசேஷமானது. இந்த மகாவில்வம் வந்து நம்ம சிவபெருமானுக்கும் சரி முருகருக்கும் சரி எந்த சாமிக்கு வேணாலும் சார்த்தலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டி. இது வந்து நம்ம வீடுகளில் தொட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். கோவிலுக்கு நீங்கள் ஏதாவது செடி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மகாவில்வம் வாங்கி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செடி நமக்கு ஒரு 2 அடிக்கு இருக்குது, அதனால ஈஸியாக வந்துடும். அது இப்போ மழை காலங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதில் வந்து 9 இலை 11 இலை அந்த மாதிரி கவுண்ட் சொல்லுவாங்க. இந்த ஒரு இலையில 9 இருக்கு, ஒரு இலையில 11 இருக்கு, அந்த மாதிரி தான் இதில் வருது. இப்போ மழைக்கு வந்து நல்ல பெரிய பெரிய இலைகளாக தழைஞ்சிருக்குது பாருங்களேன். இந்த மகாவில்வத்தினுடைய அந்த வேர்கள் வந்து வடக்கு பார்த்து போகிற வேர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை எடுத்து நம்ம கஷாயம் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து கேன்சர் கூட குணமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கில் நான் படித்தேன். அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அது மாதிரி இது வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு இதனுடைய மகத்துவம் நம்ம சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு நிறைய மகத்துவம் உள்ளது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவோம். கோவிலுக்கு நீங்கள் முக்கியமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தெய்வீக மரங்களாக பார்த்து வாங்கி கொடுங்க. நம்ம பரம்பரைக்கே இது புண்ணியத்தை சேர்க்கும். அந்த இலைகளை பறித்து அவங்க ஒவ்வொரு தடவை பூஜை பண்ணும்போதும் நமக்கு புண்ணியம் கொடுக்கக்கூடிய செடிகள் இந்த வில்வம், அப்புறம் ருத்ராட்சம், நாகலிங்கம், அந்த மாதிரியான புனிதமான, அப்புறம் தாழம்பூ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய கோவில்கள்ல அவசியமா வச்சு வளர்க்குறாங்க. அதனால வந்து இது நமக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும். அதே சமயத்துல நம்ம கொடுக்குற மரம் வந்து ஒரு கடவுளுக்கு பூஜைக்கு பயன்படும் போது நம்மளுடைய குடும்பமே நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால நீங்க தேவைப்படுறவங்க, இது ஈஸி தான் வளர்க்குறது, ஒண்ணுமே விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். இது நான் வாங்கிட்டு வந்தது வச்சதுக்கு அப்புறம் உரமே போடல. தொட்டியில வைக்கிறீங்கன்னா மட்டும் அப்பப்போ கொஞ்சம் உரம் போடுங்க. இல்லைன்னா நீங்க கோவில்ல கொடுக்குறீங்க இல்ல தரையில வச்சு வளர்க்குறீங்கன்னா நீங்க வச்சு விட்டுட்டீங்கன்னா போதும். இப்ப மழை ஈரம் இருக்கிறதுனால வச்சு விட்டுட்டா அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.